சென்னவர மீன் சொல்லுவோம். அது இதெல்லாம் வந்து சீசன் டைம்ல தான் கிடைக்கும்.
கேரளால எல்லாம் வந்து புரோட்டாக்கு மீன் கறி வச்சு சாப்பிடுறாங்க.
வச்சு சாப்பிடுவாங்க. ரெண்டாவது நான் வந்து இருக்கும் இப்போ இருக்கக்கூடிய இடத்துல மீன் குழம்பு வச்சு அவங்க சப்பாத்தி வரைக்கும் சாப்பிடுவாங்க. இந்த ம இது ஒரு வெரைட்டின்னு கிடையாது. ஆனால் இந்த வெரைட்டி வந்து சப்பாத்தி, இடியாப்பம், அப்பம் எல்லாத்துக்குமே நம்ம நான்வெஜ் எப்படி சாப் வச்சு சாப்பிடுவோம் அந்த மாதிரி இதை ரெடி பண்ணி சாப்பிடலாம். ஹாய் எல்லாத்துக்கும் Vadamathi Samayal சார்பா இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா சென்னவர மீன் சொல்லுவோம். அது இதெல்லாம் வந்து சீசன் டைம்ல தான் கிடைக்கும். இப்போ வா
சென்னவரைன்னா கருணவரை ஏதாவது உண்டா? இல்லைல்ல? அப்படி ஏதாவது உண்டா?
இதுக்கு பதில் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்கண்ணே. இவங்க கேட்டது பதில் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நவர மீன் நான் என்ன சொல்லேன்னா, நெய் மீன் என்ன மீன் இருந்தாலும் one of the best taste, நல்ல ஒரு டேஸ்ட்டு.
ம்.
கறிக்கும் நான் இப்போ கறியும் வைக்கலாம், பொரிக்கவும். மீன் நல்லா சாப்பிட வேண்டியவங்கள்ட்ட கேட்டு பார்த்தா தெரியும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நவர மீன். ஓகே, ஆனால் அது ஒரு இனிவாக தான் இருக்கும்.
ம், ம்.
நல்ல சதப்பத்து எல்லாமே அதில் இருக்கும்.
ம்.
பாருங்க, இது ஒரு ரொம்ப பெரிய சைஸில் நார்மல் சைஸ் மீன், மீடியம் சைஸ் மீன் தான் நம்ம வாங்கியிருக்கோம்.
ம், ம்.
இது அவ்வளோமே சதை.
ம்.
ஓகே, நான் வந்து இதில் உள்ள தலை தலையுமே நல்லா இருக்கும், அதனால நான் தலையெல்லாம் வெட்டி போட்டிருக்கேன்.
ம், ம், ம்.
சரியா? சூப்பராக நான் கழுவி, இதுக்கு ஸ்கின் எடுக்க முடியாது. ஸ்கின் எடுத்தோன்னா உருந்து உருந்து போயிடும்.
ஓ!
அதனால மேலோட இதில் நல்லா க எடுத்துக்கிட்டு திரும்பி உப்பு போட்டு கழுவி நம்ம எடுக்கணும். அந்த மீன் கழுவுடைய வீடியோ வேணா சொல்லுங்கள், நம்ம இனி எடு வாங்கும் போது அதை எடுக்க முடியும். சரியா? நான் கழுவி எடுத்து வச்சுட்டு இதை வச்சு இன்னைக்கு ஒடின்னு சொல்லுவோம். ஒடின்னு சொல்லுவாங்க, சட்டி பற்ற வைக்கின்னு சொல்லுவாங்க, ஒரு சைடு அவிக்க அவிச்சு வச்சிருக்குன்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
எந்த பேர்னாலும் வச்சுக்கிடலாம். ஆனால் வந்து இது வந்து டிஃபனுக்கு முதல் நல்லா இருக்கும்.
ஓ! சரி.
நான்வெஜ் நம்ம சிக்கன் மட்டன் வச்சு சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி இதை சாப்பிடலாம்.
ஆமா. இல்ல மீன் குழம்புக்கும் வந்து த சுட சுட தோச சுட்டுட்டு, சட்னியும் மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டா இருக்கும்.
ஆ ஆ அது நம்ம வந்து அப்படி சாப்பிட்டு பழக, நம்ம வந்து மீன் வச்செல்லாம் சாப்பிட்டு பழகலை.
<laughs>
நம்ம வளர்ந்த நாள்ல பழகலை,
கே கேரளால எல்லாம் வந்து புரோட்டாக்கு மீன் கறி வச்சு சாப்பிடுறாங்க.
வச்சு சாப்பிடுவாங்க. ரெண்டாவது நான் வந்து இருக்கும் இப்போ இருக்கக்கூடிய இடத்துல மீன் குழம்பு வச்சு அவங்க சப்பாத்தி வரைக்கும் சாப்பிடுவாங்க. ஓகே, அப்படி நம்ம ட்ரை பண்ணி பார்த்ததுல ஒன்றுதான் இந்த ஒடி வச்சு இட்லி தோசை எல்லாம் சாப்பிட்டா டேஸ்ட் நல்லா இருக்கு.
ஆமா.
சரியா?
சுட சுட சோத்துக்கும் நல்லாருக்கும்.
சரியா? எனக்கு பிடிச்சதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணி ட்ரை பண்ணி இந்த வடமதி சமையல்ல ஃபுல்லாவே வரக்கூடிய குக்கிங் எல்லாமே நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை சொன்னா போதும். ஓகே, இல்ல நல்லா நான் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இல்லை, நீங்க ட்ரை பண்ணுங்க அப்படிங்கறதான். வீட்டில் உள்ள ஐட்டங்கள்
இல்ல கறி வைக்கிறது பிரச்சனை இல்ல. அது எவ்வளவு டேஸ்ட் இருக்குன்னு தான் பார்க்கணும்.
கண்டிப்பா ருசிக்காக சாப்பிட்டு பழகுவோம்.
ஆமா.
இவ்வளவு பசிக்காக சாப்பிட்டு நீங்க ருசிக்காக கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி பாருங்க. என்னைக்குமே நம்ம ஆரோக்கியமான ஃபுட்டு தான் நான்லாம் சாப்பிட்டேன்னு அப்படிலாம் கிடையாது கிடையாது.
ஆனால் ட்ரை பண்ணிக்கிடலாம்.
ஆனா நாலு நாள் நல்ல ஃபுட்டு சாப்பிட்டா ஒரு மூணு நாள் நம்ம கடையில உள்ள ஃபுட்டு தான் சாப்பிடுவோம். அப்ப ஈக்குவல் பேலன்ஸ் ஆயிரும்ல. அப்படிதான் நம்ம எல்லாமே சாப்பிடுவோம். பின்ன காம்பினேஷன் சாப்பாடு, இந்த கறி வச்சா இந்த கறி வச்சா நல்லது, உடம்புக்கு ஆரோக்கியம். அதுதான் இந்த வடமதி சமையலோட ஸ்பெஷாலிட்டி. ஓகே, இன்னைக்கு நம்ம பார்ப்போம். இதில் நான் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் சேர்க்குங்கிறதையும் உங்களுக்கு கடைசியில் நான் ஆட் பண்ணிடுவேன். எப்படியும் இந்த இந்த வீடியோவில் கண்டிப்பாக ஆட் ஆகும், சரியா? ஏன்னா கொஞ்சம் நிறைய வரும். அதனால நான் சொல்லது புரியலை, போட்டது தெரியலைன்னு வந்து லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பார்த்தா மட்டுமே இந்த ஒடி வைக்க முடியும்.
ஓகே.
வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
அப்போ பயங்கர துஷ் இது சீக்ரெட் இருக்கு.
சீக்ரெட் நிறைய இருக்கு.
<laughs>
அதே மாதிரி இந்த ஒடி அரைக்கு பச்சைக்கும் வைக்கலாம், வறுக்காமலும் வைக்கலாம், வறுத்தும் வைக்கலாம்.
ம்.
நம்ம வந்து வறுத்து இன்னைக்கு லைட்டா ஒரு கலர், ஒரு ப்ரோ மெருடட் எண்ணெய் ப்ரோனிஷா வரட்டுங்கிற மாதிரி வைக்க. ஏன்னா காலையில இருந்தாலும் நம்ம எடுத்துக்கிடலாம், காலையிலையும் எடுத்துக்கிடலாம், சரியா?
அடுத்த நாள் காலைக்கு. ஓ! சரி, சரி.
அதனால ஃபர்ஸ்ட் என்ன செய்ய போறேன்னா, தேங்காய் நிறைய எடுக்கலை, கூடிமான ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தான் எடுத்திருப்பேன்.
ம். ம்.
ஏன்னா நமக்கு நான் எண்ணெய் ஊற்றலை, எண்ணெய் இருந்த பாத்திரம் எண்ணெய் ஊற்றினாலும் ஊற்றி தான் வறுக்கணும்.
எண்ணெய் ஊத்திருக்கா உள்ள? ஓ!
சரி, இப்போ இதில் மிளகாத்தப்பொடி கொத்தமல்லி பொடி எல்லாமே போடனால எண்ணெய் ஊற்றி தான் வறுக்கணும்.
சரி.
ரெண்டு ஸ்பூன் கூட தான் இருக்கும் தேங்காய்.
ஆமா.
ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட தேங்காய் இருக்குது. என் கைப்பிடிக்கு ஒரு கைப்பிடி, இல்லைன்னா பதினஞ்சு டு இருபது சின்ன உள்ளி,
தக்காளி.
தக்காளி. வத்தல் பொடி மெஷர்மெண்ட் சொல்லிடுறேன். ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி எடுத்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் கொத்தமல்லி பொடி, இல்லைன்னா ஒன்று.
இல்ல இப்போ ஒரு ஒரு ஸ் ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, மூணு ஸ்பூன் கொத்தமல்லி பொடிலாம் சொல்றேன்னா, எவ்வளவு மீனுக்கு?
ஆ
ஒரு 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 அதான் கேட்கிறேன்.
ஸ்ரீப்பா அப்படி சொல்ல முடியாது. இப்போ நான் நம்ம இன்னைக்கு எடுத்திருக்கிறது வேணா கூடி போனா ஒரு அரை கிலோ மீன் தான் எடுத்திருக்கோம்.
அத சொல்லணும்ல.
ஆனா நமக்கு எரிப்பு ரெண்டு ஸ்பூன் வேணும். நம்ம நல்ல காரசாரமா சாப்பிடுவோம்.
ஏன்னா இப்போ ஒரு ரெண்டு மீனுக்கு இவ்வளவு இருக்கும். நாலு மீன் இருக்கும். ஒரு வீட்ல அஞ்சு பேர் இருப்பாங்க. ஒரு எட்டு பேர்லாம் அந்த மாரி.
அதனாலதான் நான் என்ன சொல்லியேன்னா ட்ரிபிள் மடங்கு சேர்க்கணும்.
ஆ.
என் வத்தல் பொடி எவ்வளவு எடுக்கீங்க அதுக்கு ட்ரிபிளா கொத்தமல்லி பொடி சேருங்க, அதுக்கு பா ஆஃபா தேங்காய் சேர்த்துங்க.
அப்படி ஆ.
அப்படிதான் நான் மெஷர்மெண்ட் சொல்லுவேன். நான் என்ன எடுக்கேன்னு சொல்லிட்டு நான் வந்து அதை சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் நம்ம வீட்டுல குறவு, நம்ம நீங்க நான் ரெண்டு பேர், நம்ம ரெண்டு பேரு. இதே அப்ப அஞ்சாறு பேர் இருக்கிற இடத்துல இவங்க ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி போட சொன்னாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஸ்பூன் திகையாது.
அதத்தான் சொல்லணும்.
நான் என்ன சொல்றேன்னா, எரிப்புக்கு உங்களுக்கு எவ்வளவு நீங்க வத்தல் பொடி எடுக்கிறீங்களோ அதுக்கு மூணுல ஒரு பங்கு வத்தல் பொடி எடுத்தீங்கன்னா மூணு பங்கு கொத்தமல்லி பொடி எடுக்கணும், ரெண்டு பங்கு தேங்காய் எடுக்கணும்.
ஆ அது முக்கியம்.
சரியா?
என்னைக்குமே வந்து இதுக்கெல்லாம் மெஷர்மெண்ட் நம்ம சொல்ல முடியாது.
கண் பார்வை தான்.
ஆமாம்,
அந்த காலத்தில் அப்படி மெஷர்மெண்ட்ல பண்ணலையில.
இப்போ இப்போ வந்து நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸுக்கு நம்ம சொல்லி கொடுக்கல.
கரெக்ட்.
ஸ்டார்ட் பண்ண ஸ்ரீயை போல ஸ்டார்ட் பண்ணக்கூடிய பிள்ளைங்களுக்கு நான் என்ன சொல்லேன்னா, ஒரு பங்கு வத்தல் பொடி எடுத்தீங்கன்னா மூணு பங்கு கொத்தமல்லி பொடி எடுங்க.
ம்.
இல்லை நீங்க நல்ல எரிப்பு சாப்பிடும் அப்படின்னா ஒன்றரை பங்கு வத்தல் பொடி எடுத்து மூணு பங்கு கொத்தமல்லி பொடி, தேங்காய் ஒன்றரை பங்கு இப்படி எடுத்துக்கிடலாம். ஓகே, தேங்காய் சேர்க்கறது வந்து ஒரு திக்னஸ் கிடைக்குதான். கொத்தமல்லி பொடி தேங்காய்லாம் ஒரு திக்னஸ்.
ம்.
நான் இந்த சின்ன ஸ்பூனால நான் நிறைய எடுத்து போட்டிருக்கேன். அதான் சொன்னேன்ல, ஒன்றுக்கு மூணு ஒவ்வொன்றா போட்டு வறுக்கலாம். இல்லைன்னா வத்தல் போடலாம், கொத்தமல்லியாவே போட்டு ரெடி பண்ணலாம். மஞ்சள் பொடி போடுவோம். மஞ்சள் பொடி கலருக்கு. நல்ல மிளகுனா எடுத்ததில் ஒரு முக்கால் பங்கு எடுக்கணும்.
மஞ்சள் பொடி கலருக்கும் இருக்கும், கிருமி நாசினி அது.
அது கிருமி நாசினி தான்.
அதுதான் முக்கியம் அதில்.
இவ்வளோதான். இதில் என்னென்ன நம்ம ஆட் பண்ணியிருக்கோம், எவ்வளோ மெஷர்மெண்ட்டுங்கிறத கண்டிப்பாக லாஸ்ட்டில் டிஸ்கிரிப்ஷனில் லாஸ்ட்டில் சைடில் கொடுப்பேன். ஓகே, ஃபுல்லாக வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்.
இன்னைக்கு வந்து இதுக்கு கூட புளியும் போட்டுருக்கேன்.
ம்.
ஏன்னா கரைச்சி ஊற்றுனா அப்பா கரைச்சி ஊற்றுனா வந்து சில டைம் புளி கூடிரும். அப்புறம் நான் மாங்காவும் நெய் போட போகிறேன், அதுக்கு தகுந்து போட்டுடலாம். ஏன்னா துவையிலெல்லாம் அரைப்பாங்க, அப்போ அரைக்கும்போது அதில் புளி போட்டு அரைப்பாங்க.
ஆமாம். ஆமாம்.
அது ஒரு அவங்களுக்கு பாருங்க தெரியும், இவ்வளோ தேங்காய்க்கு இவ்வளோ புளி போட்டால் போதும், அந்த மெஷர்மெண்ட்டில் போட்டு அரைக்கணும். புளி எதுக்குமே கரெக்டாக நம்ம வந்து மெஷர்மெண்ட் சொல்ல முடியாது. புளி கரைச்சும் ஊற்றலாம், இப்படியும் செய்து விடலாம்.
ம்.
இவ்வளோதான். ஆஃப் பண்ணிடுறேன்னா ஆஃப் பண்ண அப்புறம் அரைச்சிட்டு பார்ப்போமா?
ஓகே.
பாருங்க, நம்ம வந்து வெஞ்சனம் கொஞ்சமாக தான் போட்டோம், ஆனால் எப்படி வந்திருக்கு?
ம்.
ஓகே, இப்படி இருந்தால் நம்ம வந்து சைட் டிஷ்ஷுக்கு நம்ம இட்லி தோசை சாப்பாட்டுக்கெல்லாம் போட்டு வச்சு எடுத்து சாப்பிடலாம், விரவி சாப்பிடலாம். சரியா? நான் வந்து மண்சட்டியில் தான் நீங்கள் வைக்க போகிறேன்.
கண்டிப்பாக அதில் தானே வைக்கணும்.
ஆமாம், ஆனால் எனக்கு மண்சட்டி ரொம்ப இஷ்டப்படாது. ஆனால் நீ மண்சட்டியில் தான் வைக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டே சட்டியை கொஞ்சம் காய வச்சுட்டு,
இப்போ மண் சட்டியில் வைக்கிறேன்னா அந்த காலத்தில் பாத்திரங்கள் இதுதான், இப்படி பண்ணி தான் பண்ணினாங்க.
இது அலுமினிய பாத்திரமும் இதுதான்.
அதுக்கு பிறகு வந்தது தான் அலுமினியங்கள், பித்தளை இந்த மாதிரிலாம் வந்தது.
பித்தளை இருந்தது கொஞ்சம் ஹை ரேட்டில் உள்ளவங்க வந்து அந்த மாதிரி லோ கிளாஸ்லேருந்து மிடில் கிளாஸ் வரைக்கும். ஆனால் அலுமினியம் வந்து இன்றைக்கும் இருக்குல்ல சரியாப்பா.
கண்டிப்பாக இருக்கும்.
பித்தளை வந்து ஒரு சில வீடுகளில் இப்போ இப்போ தான் யூஸ் பண்ணுவாங்க. நமக்கு சீர் கல்யாணம் கழிஞ்சு சீர் தரும்போதெல்லாம்
பித்தளைனா சிக்கரி காப்பிக்கு அந்த பித்தளை ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கரி காப்பி அந்த ஒரு மிஷின்.
டிக்காஷன் போட்டு எடுக்கிறது அப்படி.
ஆ
சொல்லுங்க.
கும்பகோணம் சிக்கரி குழம்பு.
ஆமாம், டீ காஃபி. இப்போ தான் அந்த பவுல் காஃபி டீ குடிக்கக்கூடிய பாத்திரமே பித்தளை இலையில வச்சிருக்கு.
ம்
சில்வர் பாத்திரமே கழுவ கஷ்டமா இருக்கு.
ம்
இது பண்ணுவோம். முதல்ல வந்து குழம்ப கொதிக்க வச்சுட்டு நம்ம வந்து அடுத்தால தான் அந்த மீன் போடணும். மீனை வந்து எந்த காரணம் கொண்டு எந்த மீனாக இருந்தாலும் ஃபஸ்ட்டே போடாதீங்க. போடும்போது மீன் வந்து நல்ல திக்காயிரும், சதை இறுகுன மாதிரி ஆயிரும். இப்போ கைவலி கால் இருந்தால் அந்த இடம் வீங்கிரும்லாம், வீங்கினா அது எப்படி இருக்குது, மற்ற இடம் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் வந்துடும். டேஸ்ட் இல்லாமல் போயிடும். குழம்ப
எண்ணெயெல்லாம் ஊற்றண்டா,
ஒன்றுமே வேண்டாம், ஊற்றணும். ஆனால் நம்ம எப்படி ஊற்றணும்னா,
கறி வச்சு லாஸ்ட்டில் ஊற்றணுமா?
எஸ், நல்லெண்ணெய் ஊற்றணும்னா நல்லெண்ணெய் ஊற்றலாம், தேங்காய் எண்ணெய் ஊற்றணும்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். கட்டு உப்பு போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிட்டு கல் உப்பு போடுவோமா?
ஆமாம்,
ஏன்னா புளி காணுமான்னு பார்க்கறதுக்காக வேண்டிதான் நான் வந்து ஃபஸ்ட்டு தண்ணி குறைச்சி ஊற்றிருக்கேன். சரியா? வேணா நம்ம கரைச்சி ஊற்றிடலாம்ல, அதனால தான். ம் போதும், உப்பு தான் வேணும், புளிப்பு போதும்.
புளிப்பு போதும். இன்னும் மாங்காய் போட வேண்டியிருக்குல்ல.
ஆமாம்,
மீனே போடலாம், ஆனால் மீன் க சுவை வருது.
பக்கத்துல மீன் இருக்குதோ. இது என்னன்னா ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கொதிக்கட்டுனா,
ம்
ரொம்ப தண்ணி சேர்க்காண்டாம். இந்தா இந்த மாதிரி இருந்தால் போதும்.
ம்
சட்டி பத்துன்னு சொன்னால் அது வந்து சாப்ஸ்லேயும் சேராது, கட்டியாகவும் இருக்காது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்காது, ஒரு மீடியேட்டராக இருக்கும். ஏன்னா நம்ம சைடில் எடுத்து வச்சு சாப்பிட்றதுக்கு அப்படிதான் இருக்கும். ஸோ அது நல்லா கொதிக்கட்டு. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யும் பார்ப்போமா?
ஓகே.
மூடி வச்சு சா இதில் வந்து ஒரு பத்து காணம் காந்தாரி மிளகு தெரியுமா? இதுதான் இந்த காந்தாரி மிளகு இருக்குல்ல, இதை வந்து நீங்கள் சும்மா ஒரு பிளேட்டில் கழுவி காய போட்டு காய காய அதை எடுத்து நம்ம சும்மா சாப்பிட்டாலே ப்ரெஷர் குறையும்னு சொல்லுவாங்க.
ம் கண்டிப்பாக.
அவ்வளவு ஒரு எஃபெக்ட். அதான் அந்த கிழங்கெல்லாம் நம்ம உப்பு மிளகு நுணுக்கி சாப்பிடுவோம்னு சொல்லுவேன்.
ஆமாம்.
ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். அதில் இந்த மாதிரி காந்தாரி மிளகெல்லாம் வந்து சே போட்டு நுணுக்குனா நல்லா இருக்கும், ஃபால்ட் வராது. ஓகே, இதுதான் காம்பினேஷன். சரியா? இது நம்ம உப்பும் புளி எரிப்பு எல்லாம் சுள்ளுன்னு சேர்க்கும் போது கொஞ்சம் இது கொஞ்சம் ஹையாக இருக்கும் எல்லாமே. அதை வந்து நம்ம உடம்புல எந்த ப்ராப்ளம் வராமல் இருக்குதுன்னா இந்த மாதிரி போட்டால் போதும்.
ம்
ஓகே, அதுக்காண்டி இதை போட்டோன்னே உடம்பு நோய் வராதான்னு கிடையாது. வர வரதுன்னா பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது, அதுக்காக மட்டும்தான். இந்த காந்தாரி மிளகு கிடைச்சுன்னா தூர போடாதீங்க. பேசாம கழுவி ஒரு பிளேட்ல நீங்க போட்டாலே போகும். ட்ரை ஆக ட்ரை ஆக டெய்லி ஒன்று வச்சு தின்னாலே நம்ம உடம்புல உள்ள ப்ரெஷர் குறையுமா. போட்டுரு போட்டுட்டு இனி என்னன்னா மீன் போடணும்.
ம்
ஓகே, அது நல்ல மீனை நல்லா புழிஞ்சி தண்ணியெல்லாம் இல்லாமல் தான் போடணும்.
இப்படி இது இந்த மீன் ஒன்று தான் இப்படி புளிஞ்செல்லாம் எடுக்க முடியும். இந்த நீட்டாக உள்ள முதல் எல்லாம்
நீட்டாக இருக்கு,
கழுவிட்டு, ஏன்னா நம்ம ஸ்கின் மீனுக்கெல்லாம் தொல்லி எடுக்கக்கூடிய பாட்டுகளாகும். இந்த மீனுக்கு எடுக்க முடியாது. எடுக்கலாம், ஆனால் உருந்து போகும். கறியெல்லாம் கொதிக்கும் போதே பார்க்க ஒரு அப்படி ஒரு
அழகு.
எஸ் தலையுமே உள்ள செவுளெல்லாம் எடுத்து நம்ம நீட்டாக க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்கு. இந்த மாதிரி குழம்புக்கு தலை வால் எல்லாமே போட்டால் தான் டேஸ்ட்டு.
இல்லாட்டா வேஸ்ட்டு.
வேஸ்ட்டுன்னு இல்லை, எப்படியோ ஒன்றும் இல்லாததுக்கு ஒரு துண்டு வாங்கி கறி வச்சு சாப்பிட்ட மாதிரி ஒரு இது அப்படிதான் வரும்.
சரி, இந்த ஒடி வைக்கிறதுக்கு என்னென்ன மீனுகள் வைக்கலாம், அது முக்கியம்.
ஆ அதாவது நான் என்ன சொல்லுவேன்னா, மேக்சிமம் துண்டு மீன், பெரிய மீன் இருக்குல்ல, முழு பாறையெல்லாம் வச்சு கிலோ கணக்கில் வாங்கலாம், அந்த மீன்லாம் அவாய்ட் பண்ணிடலாம். இதுக்கு வந்து வேளா கட்டி தீயல் வைப்போம், வறுத்தரைச்சி தீயல்னு சொல்லிட்டு பிள்ளை பெற்றவங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த வீடியோ கண்டிப்பாக போடுவேன்.
திரச்சி மீன்,
திரச்சி மீன், அதாவது திரச்சி மீன் இல்லை, பிள்ளை பெற்றவங்களுக்கு நம்ம ஒரு ஓமக்கறி வச்சு ஒரு ஓமக்கறி வச்சு கொடுப்போம்.
பிள்ளை ஸ்ராவா என்ன சொல்லுவாங்க?
அதுக்கு வந்து பிள்ளை ஸ்ரா, வேளா கட்டி, திரச்சி, அடுத்தால சாழை கொடுப்பாங்க.
ம்.
இந்த நவர மீன் வந்து எப்பவுமே கிடைக்காது. அதனால அந்த மீன் வந்து சொல்ல முடியாது. பாறை துண்டெல்லாம் போட்டால் நான் அவ்வளோ டேஸ்ட் இருக்காது, ஒரு இலைச்ச டேஸ்ட் வந்துடும். இந்த முழு மீன் வாங்கி சின்ன மீன் வாங்கி நம்ம கட் பண்ணி தலை வாலெல்லாம் போடும்போது அந்த மீனுக்கே தனி டேஸ்ட் கொடுக்கும். பெரிய மீனை வாங்கி நம்ம கறி வைக்கிறதோட சின்ன சின்ன மீனை வாங்கி கறி வச்சு பாருங்க, அதுக்கு டேஸ்ட்.
ஒரு மீடியம் சைஸில் உள்ள மீன்.
ஆ இனி என்ன செய்யணும்னா ஸ்பூன் ஒன்றுமே போடக்கூடாது.
ம்.
ஆமாம், சிம்மில் தான் வச்சுருக்கேன். நான் இருக்கா ரெண்டு பக்கம் பிடிச்சிட்டு என்ன பாருங்க, இப்படி தான் மிக்ஸ் பண்ணி விடணும். வச்சுட்டோம். இனி கருவேப்பிலை, அடுத்தால புளிப்புக்கு மாங்காய் போடணும். ஏற்கனவே எனக்கு இது புளி புளி வந்து கரெக்டாக கொஞ்சம் கூடுதல் தான் இருக்குது. இனி மீனில் போட்டு நம்ம டேஸ்ட் பார்க்கல, அதனால மாங்காய் போட்டுட்டு லாஸ்ட் என்ன செய்ய போறேன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு மீடியத்துலேருந்து ஹையில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுருவேன்.
ம்.
மூடியே திறக்காண்டாம்.
ம்.
ஓகே, பார்ப்போம் கழிஞ்சிட்டோம். ஏன்னா எப்பவும் ரைஸு தானே நம்ம அந்த குழம்பெல்லாம் வச்சு சாப்பிடுவோம். இன்னைக்கு நம்ம டிஃபனுக்கு வச்சு சாப்பிடுவோம். சரியா? சாப்பிடலாம்ல?
கண்டிப்பாக
அதுக்கு வந்து நான் இன்னைக்கு முதல்ல எப்பவுமே யாருனாலும் தோசை கல்லை கொஞ்சம் கழுவி எடுத்து வச்சாலும் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து நீங்கள்
தோசைக்கல்லாம் இப்படி தான் இருக்கும்.
இல்லை, இது வந்து அலுமினிய கல், என்ன தேய்ச்சாலும் இந்த கலரில் தான் சேஃபாக வரும். ரொம்ப தேய்ச்சினா தோசை கல்லை தூர போட்டுற வேண்டியதுதான்.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம். சிம்பிளாக இருக்கணும், பொன் முறுவலோடு இருக்கணும்.
என்ன நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். தோசை மாவு இந்த பேட்டர்னில் தான் இருக்கணும். எண்ணெய்லாம் நான் ரொம்ப துடைக்க மாட்டேன், ஆனால் லைட்டாக
அவ்வளோ போதும் போதும் போதும்.
யா ரொம்ப ஃபுல்லாக வைக்காமல் மீடியத்துலேருந்து கொஞ்சம் கூடுதலாக வச்சுருக்கேன். இனி நல்லெண்ணெய் விடணும். மாவு நல்லா புளிச்சு இருந்துன்னு உண்டுமா, நல்லெண்ணா ஒரு நார்மலாக புளிச்சு இருந்துன்னு உண்டுமா இந்த ஹோல்ஸ் ஃபுல்லாகவே வரும்.
ம் ம்.
வேணும்னா நீங்கள் என்ன செய்து விடலாம்னா ரெண்டு சைடு துணியை பிடிச்சி லைட்டாக இதை இப்படி சிம்மில் வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தாலும் நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். ஏன்னா இந்த தோசையெல்லாம் நம்ம சின்ன பிள்ளையில நம்ம வீட்டுக்கிட்ட உள்ள கடைகளில் கிடைக்கும்.
நான் சாப்பிட ஓலைக்கடைன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், நானும் நானும் அங்கே தானே
ம். அந்த கடையில் சாப்பிட்டவங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
கண்டிப்பாக.
ஏன்னா அப்போ ரசவடை, ஆமாம் ரசவடை, சாம்பார் சட்னி, அந்த கல் தோசை வந்து அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும்.
குறுந்தருவு தானே சித்தப்பா. ஐயோ, இப்போ அந்த மாதிரி மனம்லாம் இல்லை ஒரு இடமும்.
மனம்னு இல்லை, அந்த உளுந்து போடனால வந்து அதனால தான் வரல அது.
நம்ம அந்த மாதிரி ரெடி பண்ணலாம். இது நல்ல ஒரு தோசை தின்னா போதும். மாவு கட்டியாக இருந்துன்னா இப்படி இருக்கும் இல்லை, கரெக்டாக இதுதான்.
அந்த மனம் வந்துட்டு.
சரி, இதை ஆஃப் பண்ணிடுவோண்ணா.
ம்.
ஓகே, ஆஃப் பண்ணிட்டு மூடி வச்சோன்னா அந்த நான்ஸ்டிக் புதுக்கல்லில் வந்து நமக்கு இப்படி வெள்ளை வெள்ளைன்னு தான் வரும்.
ஆமாம்,
ஏதாவது கொஞ்சம் ப்ரௌனிஷாக வந்துருக்குல்ல. தோசை ஃபுல்லாகவே வச்சு அடுப்பை வச்சு சுடக்கூடாது. அதுக்காண்டி சிம்மில் வச்சும் சுடக்கூடாது, மீடியமாக இருக்கணும்.
மீடியமாக இருக்கணும்.
அது அவங்கவுங்க தோசைக்கல்ல பொறுத்து. அதையும் சொல்லி இது இந்தாலியக்கல் நான்ஸ்டிக்லேயும் இதே மாதிரி தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ரெடி பண்ணுவோம். நம்ம இப்போ தான் முருகல் தோசைலாம் சொல்லுவோம். அப்பம்லாம் அவங்க இந்த மாதிரி தான்.
ஆமாம்.
ஒரு தோசை தின்னாலும் தின்ன மாதிரி இருக்குங்களா?
ம்.
எப்படி சூப்பராயிட்டா? இந்த மாவு நம்ம மிக்சியில் தான் ரெடி பண்ணோம். அது எப்படி ரெடி பண்ணுங்கிறதே நம்ம வீடியோ போடலாமா?
சூப்பராக பீஸோடய வந்துட்டு. இது வந்து வால், இது அதில் உள்ள இல்லை தலை இன்னும் வைக்கவே இல்லைண்ணா, தலை இனிதான்.
வாலா தலையா? ம்
அதாவது நான் எதுக்கு மூணு பீஸையுமே நம்ம சாப்பிட போகிறது இல்லை காணிக்கிறது காரணம் வந்து உருந்துராது. ஸ்பூன் போட்டால் அந்த மீன் உருந்துரும்.
ம்
இது பாருங்க எல்லாமே அப்படி அப்படி கரெக்டாக இருக்கும்.
ம்
எப்படி இருக்கு?
ம்.
சூப்பராக இருக்கா? இதுதான் ஒடி. ஒடி சொல்லலாம், அவிச்சதுன்னு சொல்லலாம். ஆனால் வந்து இதில் மீன்லேயுமே நிறைய வெரைட்டிஸ் நம்ம செய்யலாம். இந்த ம இது ஒரு வெரைட்டின்னு கிடையாது. ஆனால் இந்த வெரைட்டி வந்து சப்பாத்தி, இடியாப்பம், அப்பம் எல்லாத்துக்குமே நம்ம நான்வெஜ் எப்படி சாப் வச்சு சாப்பிடுவோம் அந்த மாதிரி இதை ரெடி பண்ணி சாப்பிடலாம். பிடிச்சிருக்கான்னு சொல்லி லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மாதிரியே வேறு என்னென்ன வீடியோஸ் வேணுங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள், சரியா? வடமதி சமையலில் போடக்கூடிய எல்லா ரெசிபிஸுமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் எதுவாக இருந்தாலும் நீங்கள் பண்ணலாம். அது கண்டிப்பாக ரிப்ளை உண்டு. ஓகே, இனி வந்து இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.